வணக்கம் நண்பர்களே, இது ஆன்மீகமும் ஜோதிடமும். ஜோதிடத்திலே திசா புத்தி மொத்தம் நூற்று இருபது ஆண்டுகள் இருக்கும். அதாவது மொத்தமுள்ள திசா புத்திகளை கூட்டினால் நூற்றி இருபது ஆண்டுகள் இருக்கும். கேது திசை ஒருவருடைய ஜாதகத்திலே ஏழு ஆண்டுகள் நடைபெறும். சுக்கிர திசை இருபது ஆண்டுகள் நடைபெறும். சூரிய திசை ஆறு ஆண்டுகள், சந்திர திசை பத்து ஆண்டுகள், செவ்வாய் திசை ஏழு ஆண்டுகள், ராகு திசை பதினெட்டு ஆண்டுகள், குரு திசை பதினாறு ஆண்டுகள், சனி திசை அதிகபட்சமாக பத்தொன்பது ஆண்டுகள், புதன் திசை பதினேழு ஆண்டுகள். ஆக எல்லா திசையையும் கூட்டினால் கூடுதல் நூற்றி இருபது ஆண்டுகள் இருக்கும். ஒரு மனுஷன் நூற்றி இருபது வருஷம் வாழறானா, எப்படி ஒரு மனிதனுக்கு இத்தனை திசா புத்தியும் நடைபெறும்? இத்தனை திசா புத்தி நடைபெறும் வரை ஒரு மனிதன் உயிரோடு வாழ முடியுமா என்று கேட்டால், இது இன்று வகுத்தது அல்ல. ஜோதிட இலக்கணம் வகுக்கும் போது ஒரு மனிதனின் ஆயுட்காலம் சராசரியாக அல்ல, அதிகபட்சமாக அப்போதெல்லாம் நூற்றி இருபது ஆண்டுகள் வரை இருந்திருக்கலாம். அதன் அடிப்படையில்தான் ஜோதிடத்திலே மொத்தமுள்ள திசாபுத்தியை கூட்டும்போது நூற்றி இருபது ஆண்டுகள் இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இம்மீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.